இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் புதன்கிழமை என்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடங்கள் லக்கணம் துலாம் லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி சப்தமி அதிகாலை ஐந்து மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அஷ்டமி வருகின்றது நட்சத்திரம் உத்ராடம் நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு திருவோணம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் சித்த யோகம் இருக்கின்றது காலை ஆறு மணி ஒரு நிமிடம் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அமிர்த யோகம் வருகின்றது இது பிற்பகல் இரண்டு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சித்த யோகம் வருகின்றது கரணன் ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூலம் வடக்கு பரிகாரம் பால் சந்திராசமம் மிருகசிரடம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மிருகசிரடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டிரம இருக்கின்றது அதற்கு பின்பு திருவாதிரை நட்சத்திரமும் வருகின்றது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்